Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. மகா பெரியவாளை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன்ப்பா. அவர் அவரை பற்றி பேசுகிறதுக்கு வார்த்தைகளே கிடையாது. அவர் தீர்க்க தரிசி, அவர் நடமாடும் தெய்வம், சிவப்பழம், பேசும் தெய்வம். அவரை பற்றி நம்ம இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அவர் நிறைய இடத்துல உண்மையானது, ந நடந்தது, நடக்க போகிறது எல்லாத்தையுமே சொல்லியிருக்கார். ஒரு சில சம்பவங்கள் வந்து நமக்கு மறக்கவே முடியாது. அதில் ஒன்று தான் இப்போ நான் உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஆக்சுவலி அதாவது இதில் முகா அவர் முகாமிட்டிருந்தார். அப்போ வந்துட்டு நிறைய பேர் வரிசையாக அவர் பார்க்க வந்துட்டே இருந்தா. வரிசையாக வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஒருத்தர் ஒருத்தருக்கா வந்து அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் எல்லாரை பற்றியும் கேட்டு அவளோட க பிரச்சனையை கேட்டு என்ன பண்ணுறது அப்படிங்கிற தீர்வு தீர்வையும் அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார். ஒரு பதினஞ்சு இருபது பேர் பின்னாடி ஒருத்தர் நிற்கிறார். ஐயோ இன்னும் நம்ம அவரை பார்க்கலையே, இத்தனை பேர் நிற்கிறாளே, என்னடா அது மனசே சரியில்லையே அப்படின்னு சொல்லி அவர் பொண்டாட்டி குழந்தை குழந்தைகள் மூணு பேரும் வந்திருக்கான். அந்த பொண்ணுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுக்கு மேலே இருக்கும் வச்சுக்கோங்களேன். அதை கூட்டிகிட்டு வந்திருக்கார். அவளோட டேர்ன் வருது. நேராக மகா பெரியவாளை பார்த்து, பெரியவா நமஸ்காரம் பெரியவாளேன்னு சொல்லி நமஸ்காரம் பண்ணிட்டு, சொல்லுங்க என்ன பிரச்சனை உங்களுக்குன்னு. நான் பிறந்ததே எனக்கு பிரச்சனை தான், ஆரம்பத்துலேருந்தே நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கேன். கல்யாணம் கழிஞ்சுட்டேன், இவளா கல்யாணம் கழிஞ்சுட்டு குழந்தை பிறந்தது, இன்னட்டுமே எனக்கு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. வேலை ரொம்ப ஒன்றும் கிடைக்க மாட்டேங்கிறது, வேலை கிடைச்சாலும் அந்த அளவுக்கு அதில் பணம் கிடைக்க மாட்டேங்கிறது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த பொண்ணு கல்யாண வயசு வந்துடுத்து, இப்போ எங்களுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லைங்கும் போது நாங்கள் என்னம்மா பெரியவா இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுப்போம், யாருமே எங்களுக்கு ஹெல்ப்புக்கும் இல்லை, என்ன பண்ணுறதுனே தெரியலை, என்ன ரொம்ப எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. கல்யாணம் பண்ணலைங்கிறத சுட்டி எல்லாரும் காமிக்கிறாளே தவிர கல்யாணம் பண்ணுறதுக்கு வழி யாரும் சொல்ல மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வந்துட்டு ரொம்ப வருத்தப்படுறார் அவர். இப்போ என்ன பிரச்சனை உனக்கு, என்னெல்லாம் வச்சுன்னு இருக்கேன்னா கையில் ஒன்றுமே இல்லை பெரியவா, இந்த பொண்ணுக்கு ஆனால் கல்யாணம் பண்ணணும், எனக்கு மனசே சரியில்லை, குழந்தைய பெற்றுட்டேனேன்னு இப்போ எனக்கு சங்கடமாக இருக்குன்னு சொல்லி அவர்கிட்ட அழறார். ஒன்றுமே இல்லை, சத்த நாழி அங்கே போய் நீ உட்காந்துக்கோங்க, உங்களை நான் கூப்பிட்றேன் அப்படின்றார் இவர். அப்போ என்னடா அது இவ்வளோ தூரம் கதையை கேட்டுட்டு இப்படி சொல்லிட்டாரு, சரி பெரியவா சொல்லியாச்சுன்னா நம்ம ஒன்றும் வாதம் இருக்கக்கூடாது, வாடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒய்ஃபை குட்டி குழந்தையும் கூட்டின்னு போய் அங்கே உட்காந்துன்றார் அவர். அப்புறம் எல்லாரோட டோனும் வருது. அதுக்கப்புறமா ஒரு பெரிய பணக்காரர் ஒருத்தர் வரார். அவர் வந்துட்டு இந்த மாதிரி நான் என் பொண்ணு கல்யாணம் பண்ண போகிறேன், அப்போ வந்துட்டு இன்னும் ஒரு அம்பாளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுமேனு ஒரு ஆசை எனக்கு, காமாட்சிக்கு என் பொண்ணுக்கு பண்ணுறதுக்கு முன்னாடி. ஸோ அதனால இந்த காஞ்சி காமாட்சிக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி அவளுக்கு கல்யாணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என் பொண்ணுக்கு பண்ணலான் இருக்கேன். சரி காமாட்சிக்கு நீ என்ன கொண்டு வந்திருக்க அப்படின்னு கேட்குறாரு இவர். அவருக்கு வந்துட்டு பதிமூணு பவுன் நகை வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி டப்பாவை திறந்து அழகாக காமிக்கிறார். பொண்டாட்டியோட பையிலேருந்து ஒரு சேட்டு அவர் மார்வாடி எடுறி அதை அப்படிங்கிறார். உடனே அவன் திறந்து காமிக்கிறான், பதிமூணு பவுன் நகை இருக்குது, அதில் புடவை, திருமங்கல்யம் என்னெல்லாம் வேணுமோ அத்தனையுமே இருக்குது. சரி நீ ஒரு நிமிஷம் இரு, நான் சொன்னால் நீ ஒன்று கேட்பையோனோ அப்படிங்கிறார். பெரியவா நீங்கள் சொல்லியாச்சுனாக்கா அதுக்கு மறு வார்த்தையே கிடையாது பெரியவா அப்படின்னு உடனே சரி சத்த நாள் இருன்னுட்டு அவளை கூப்பிட்றார் அவர். மண்டபத்துலேருந்து அவள் ஓடி வரா. ஓடி வந்தோடனே நீ காமாட்சிக்கு தானே கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாய் அப்படிங்கிறார். ஆமாம் பெரியவா அப்படின்னா, உன்னோட பேர் என்னம்மா அப்படின்னு கேட்குறார் அந்த பொண்ணை பார்த்து. என் பேர் காமாட்சி அப்படிங்கிறது. அந்த காமாட்சிக்கு பண்ணி வைக்கிறத விட இந்த காமாட்சிக்கு பண்ணி வச்சா உனக்கு இன்னும் புண்ணியம் ஜாஸ்தி வரும், பண்ணுறியா அப்படிங்கிறார். உடனே இந்த பெரியவா நீங்கள் சொன்னதே எனக்கு இந்த வாக்கு தெய்வ வாக்கு அல்லவா, இதெல்லாம் நான் சந்தோஷமாக நான் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காமாட்சிக்கு அத் ஸோ அத்தனையும் நகை பட்டு இந்த இது எல்லாத்தையும் திருமங்கல்யம் எல்லாத்தையும் அவள்கிட்ட கொடுத்துட்டு காமாட்சிக்கு கல்யாணம் பண்ண சந்தோஷத்தோடு அவர் கிளம்பி போகிறார். இவர் தன் பொண்ணுக்கு சந்தோஷமாக பிரம்மாண்டமாக கல்யாணம் பண்ணலாமே அப்படிங்கிற சந்தோஷத்தோடு இவர் கிளம்பி ஆற்றுக்கு போகிறார். நோக்கு இப்போ திருப்தி தானே, போயிட்டு வா, உன் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறியா நல்லபடியாக, நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறார் அவர் சிரிச்சுக்கிண்டு அழகாக. ஸோ அந்த மாதிரி அவருடைய வார்த்தை ஒரு ஒரு வார்த்தைக்கும் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்குது. அதனால் அவர் நன்னா வேண்டிண்டேன்னா அவர் வந்துட்டு ஆற்றுல வந்து உட்காந்து உங்களோட அவர் பேசுவார். ஏன்னா அத்தனை சக்தி இருக்குது அவருக்கு. நன்னா வேண்டிக்கோங்க, ஆயிரம் காலம் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கும். அரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.